இன்னைக்கு வந்து நம்ம ஒரு க்ரைம் நாவல் பார்க்க போகிறோம். நான் இப்போ படித்த ஃபர்ஸ்ட் நாவல் இதுதான். இது வந்து பேய்க்கும் அறிவியலுக்கும் இடையில நடக்கிற சில விஷயங்களாக இருக்கும். பேய் இருக்கா இல்லையா, இல்லை அதை அறிவியல் ரீதியாக எப்படி வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணலாம் அப்படிங்கிறது ரிலேட்டடாக இந்த ஸ்டோரி போயிட்டுருக்கோம். இது வந்து சுஜாதா எழுதின கொலையுதிர் காலம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் hi, welcome to Book Way. இன்றைக்கி நம்ம புக்வேல என்ன புக் பார்க்க போகிறோம்னா சுஜாதா எழுதின கொலையுதிர் காலம். நான் படிக்கிற ஃபர்ஸ்ட் க்ரைம் நாவல் அப்படின்னா வந்து இதுதான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இல்லை நான் படி ஃபர்ஸ்ட் டைம் இது படிக்கிறேன். நான் மூவிஸில் நிறையா பார்த்துருக்கோம் அந்த ட்விஸ்டெல்லாம் உடைக்கிறது. பட் புக்கை படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்படியே இப்படியே வச்சு படிச்சுட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்தடுத்து க்ரைம் நாவல் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த புக்கு தான் கொடுக்குது. இந்த புக்கை வந்து நான் ஃபுல்லாக என்ன ஸ்டோரின்னு சொல்ல போகிறேன்னா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இது க்ரைம் நாவல், இதில் இருக்கிற ட்விஸ்டெல்லாம் நான் உடைச்சிட்டேன் அப்படின்னா மேபி இந்த புக் வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அதனால நான் க்ரைம் நாவலை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே கதையை நான் சொல்ல மாட்டேன், நான் ட்விஸ்ட்டை நான் உடைக்க விரும்பல. இது ஓவர்வியூவாக எப்படி இருக்கும் அப்படின்னா, இதில் முக்கியமான வந்து மூணு கேரக்டர்ஸ் இருப்பாங்க. ரெண்டு வக்கீல், ஒரு பொண்ணு ஹீரோயின், அவங்க தான். இதில் வந்து வக்கீல் வந்து கணேசன். கணேஷ் வந்து கொஞ்சம் சீரியஸ் கேரக்டர். வசந்த் செம்ம ஜாலியாக இருக்கும். நிறைய இடத்துல நான் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரியான லைன்ஸ் எல்லாம் வந்து இதில் எழுதியிருந்தாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இதில் லீனா லீனாவை வந்து பேயாவும் காமிச்சிருப்பாங்க, ஒரு பொண்ணாவும் காமிச்சிருப்பாங்க. அதாவது அந்த பேய், அந்த பொண்ணோட உருவத்தில் இருக்கிற பேய் அப்படின்னு சொல்லி புத்திரவதின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருப்பாங்க. இதில் கணேஷ் வந்து ஒரு சொத்து விவகாரமாக தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவார், சாரி அந்த எஸ்டேட்டுக்கு வருவார். அதில் வந்து அந்த லீனாங்கிற பொண்ணுக்கு வந்து பதினெட்டு வயசு இருக்கும். அவங்க சித்தப்பா வந்து குமார வியாசர், அவரோட கார்டியன்ல தான் அந்த பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு ஆகும்போது அந்த சொத்தெல்லாம் வந்து அந்த பொண்ணு பேருக்கு போகணும். அதை மாற்றி கொடுக்கறதுக்காக அந்த ரெண்டு லாயர்ஸும் வருவாங்க. திடீர்னு அந்த குமார வியாசர் வந்து என்ன சொல்லிடுவாருன்னா, அந்த பொண்ணு ஒரு பேய், அந்த பொண்ணு ஒரு கொலைலாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பொண்ணு உண்மையாலுமே பேயா இல்லை அந்த பொண்ணோட உருவத்துல ஏதாவது ஒரு பேய் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு போவாங்க. இதுல கணேஷ் வந்து அறிவியல் பக்கம் நிற்பாரு, வசந்த் வந்து இல்லை இது அமானுஷ்யம் தான், பேய் தான் அப்படின்னு அந்த பக்கம் நிற்பாங்க. ஸோ நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கணேஷ் வந்து ஒரு அறிவியல் காரணம் சொல்லுவார். இவர் வந்து ஒரு நூற்றி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சில குறிப்புகள் எழுதி வச்சுப்பாங்க அந்த குடும்பத்தை பற்றி. அதை போய் அவர் எங்கேயோ கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை வச்சு இது பேய் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கணேசன் யூஸ் பண்ண இது ஒரு ஹாலிகிராம் மூலமாக த்ரீ டி வியூ வந்து நம்மளுக்கு காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா எல்லாருமே பார்ப்பாங்க, அந்த லாயர்ஸ் ரெண்டு பேர் பார்ப்பாங்க, கொலை நடந்ததுக்கப்புறம் வரப்போகிற போலீஸ் பார்ப்பாங்க, லீனாவும் பார்ப்பாங்க, வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்காட்டி அவர் இப்படி யோசிப்பாரு. அதே மாதிரி இவர் போய் தொட நினைச்சாவோ இல்லை சுட நினைச்சாவோ அதை சுட முடியாது, அது பறந்து போயிடும் அப்படியெல்லாம் இருக்கும்போது இவர் அதை யோசிப்பார். பட் எங்கே தேடி பார்த்தோ அதுக்கான ஒயரோ எதுவுமே இருக்காது. ஸோ வசந்த் சொல்கிறதா உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற ஆங்கிள் எல்லாம் வந்து நிறைய யோசிப்பாங்க.
இந்த கதை எப்படி போயிட்டே இருக்குன்னா, பேய் நடந்துரும், அதுக்கான அறிவியல் காரணத்தை வந்து கணேஷ் கண்டுபிடிப்பாரு, அமானுஷ காரணத்தை வந்து வசந்த் கண்டுபிடிப்பாரு. ஸோ இது ரெண்டும் ஒரு பாயிண்ட்ல வந்து மீட் பண்ணிக்கும். ஆனால் பட் கதை எண்டிங்ல வந்து இது அறிவியலா பேயா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பட் அந்த மீட் பண்ணுற இடம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். உங்கள் யாருக்காவது இந்த புக் படிக்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கி படிங்க. ஏன்னா நான் இதை எப்படி எனக்கு ரிவ்யூ பண்ணுறதுன்னு கூட தெரில. ட்விஸ்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ட்விஸ்ட்லேயே கொண்டு போயிருப்பாங்க. இதை நான் அதை உடச்சிட்டேன்னா அந்த புக் படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடும். அதெல்லாம் சும்மா ஒரு ஓவர் வியூ மட்டும் சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்தேன். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள் படிச்சுட்டு. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சா பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப சப்ஸ்கிரைபர் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு. நிறைய பேர் இருந்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. ஸோ யாருக்காவது இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணி விடுங்க. ஏன்னா கொஞ்சம் ஒரு நூறு பேராவது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். அதனால தான். சரி, நான் இன்னொரு ஒரு புக்கோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.